ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு வ சேனல் நம்ம ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய இந்த பாமாயில் மட்டும் இருந்தாவே போதுங்க நிறைய பேர் ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய இந்த பாமாயில் வாங்காமல் அப்படியே விட்டுட்டு வந்துடுவாங்க ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன் இனிமேல் கண்டிப்பாக இந்த பாமாயில் நம்ம ரேஷன் கடையில் அப்படியே விட்டுட்டு வரவே மாட்டோம் இந்த பாமாயில் மட்டும் இருந்தாவே போதுங்க நம்ம வீட்டில் ஒரு கொசு கூட இருக்காது அந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும் இந்த அளவுக்கு நல்லா வேலை செய்யக்கூடிய இந்த அருமையான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க இந்த பவுலில் ஒரே ஒரு ஈனோ எடுத்து அதை கட் பண்ணி அந்த ஈனோலேருந்து ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் மட்டும் எடுத்து போட்டுக்கலாங்க ஈனோவோட விலை பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் நம்ம முழுசாக அப்படியே கொட் கட்டணும் அப்படின்னு அவசியம் கிடையாது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் நான் இன்றைக்கி கொட்டியிருக்கிறேன் இப்போ நம்ம கொஞ்சமாக நார்மல் தண்ணி ஊற்றிக்கலாம் தண்ணி ஊற்றும் போது நல்ல நுரம் மாதிரி பொங்கி வர ஆரம்பிக்கும் இந்த நுரம் கொஞ்சம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எந்த வெள்ளி பொருட்களாக இருந்தாலும் சரி நம்ம அதில் எடுத்து போட்டுக்கலாம் நான் இன்றைக்கி கொலுசு தான் போட்டிருக்கிறேன் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பாடி கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த வெள்ளி கொலுசு போட்டிருந்தாவே கொஞ்ச நாள் இருக்கும்போது நல்லா பளபளன்னு இருக்கும் அதுவே கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது ஒரு மாதிரி கலர் மங்குற மாதிரியும் கருப்பான கலர்லேயும் இருக்கும் எவ்வளோ தேய்ச்சாலும் போகாது அதே சமயத்தில் நம்ம மெனக்கட்டு நம்ம தேய்க்க வேண்டியிருக்கும் ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது ரொம்ப ரொம்ப ஈஸி நம்ம தேய்க்கணுன்னு அவசியமே கிடையாது இந்த ஈனோ பவுடரில் இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே போட்டு வச்சுக்கணும் அதுக்கப்புறமா இந்த கொலுசு அப்படியே வெளியே எடுத்து ஒரு ப்ரஷ்ஷில் லைட்டாக சோப்போ அல்லது கொஞ்சமாக ஜெல்லோ அப்ளை பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாவே போதுங்க எவ்வளோ கருத்து போன வெள்ளி கொலுசா இருந்தாலும் சரி அல்லது கருத்து போன வெள்ளி பாத்திரங்களாக இருந்தாலும் சரி நல்லா பழ மாற்றக்கூடிய சக்தி இந்த ஈனோ பவுடருக்கு இருக்கு இதனால வெள்ளியோட தன்மை எந்த விதத்துலையும் நமக்கு குறைஞ்சி போகாது நாம முதல்ல இந்த கொலுசை பார்க்கும்போது நல்ல கலர் மங்கி கருப்பு கலரில் அங்கங்கே அந்த அழுக்கு தேங்கி இருந்தது இப்போ நான் வந்து இந்த மாதிரி தேய்ச்சிட்டு மறுபடியும் அதே ஈனோ பவுடரில் தான் இந்த மாதிரி போட்டு எடுத்து இருக்கிறேன் ரொம்ப சூப்பராக நல்லா பளிச்சுன்னு மாறியிருக்குன்னு பாருங்கள் கொலுசு ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்கணும்னு அவசியம் கிடையாது எவ்வளோ கருத்து போன கொலுசையும் சட்டுன்னு பளபளன்னு மாற்றக்கூடிய சக்தி இந்த ஒரு பவுடரை மட்டும் நம்ம யூஸ் பண்ணாவே போதும் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும் கொலுசு சட்டுன்னு கருத்து போகிறது அந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும் இப்போ நம்ம வீட்டில் நிறைய துணிகள் துவச்சி போட்டிருக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய துணிகளை மாடியில இருந்து நம்ம காய வச்சுருப்போம் இதே வேளையில் நமக்கு கொஞ்சம் அதிகமான துணி இருக்குது அப்படின்னா நம்ம காய வச்சுட்டு இருக்கும்போதே நமக்கு கொஞ்சம் கிளிப்பு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மழை காலத்துலலாம் நம்ம துணி துவச்சு போட்டோன்னா கண்டிப்பாக அதில் கிளிப்பு வச்சுட்டு வரணும் அப்படின்னு தான் நினைப்போம் கொஞ்சம் நேரத்தில் இந்த துணி கீழே விழுந்துச்சு அப்படின்னா துணி ஃபுல்லாகவே மறுபடியும் அழுக்காயிடும் அதனால் கண்டிப்பாக நம்ம கிளிப்பு வச்சுடுவோம் இல்லைங்களா ஆனால் சில வேலைகளில் கிளிப்பு கம்மியாக இருக்கும்போது இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா பேனாவோட மூடி தான் நம்ம எல்லார் வீட்லேயுமே பேனா யூஸ் பண்ணுவோம் பேனா காலி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மூடியை கண்டிப்பாக தூக்கி தூர தான் போடுவோம் அந்த பேனா மூடியை நம்ம அப்படியே எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி கிளிப்புக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம் துணி எப்போவுமே கீழே விழாவில் வே விழாதுங்க இப்போ நம்ம வந்து நான் போட்டிருக்கிறேன் பாருங்கள் கிளிப்பு மாதிரி அப்படியே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும் மறுபடியும் நம்ம இந்த துணி எடுக்கும்போது அந்த கிளிப்பை சேர்த்து எடுத்துடலாம் இப்போ நான் ஒரு கப்பளவுக்கு உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய தூளுப்பு தான் எடுத்திருக்கிறேன் இந்த தூளுப்பை ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம் இந்த உப்பு கொஞ்சம் சூடாகணும் உப்பு கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா ஒரு அளவுக்கு பாதாம் பருப்பு எடுத்துருக்கிறேன் இந்த பாதாம் பருப்பை அந்த உப்புல போட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க நார்மலா நம்ம பாதாம் பருப்பை அப்படியே பச்சையா சாப்பிட்றத விட எல்லாருமே தண்ணியில் ஊற போட்டு சாப்பிடுவோம் ஆனா சில வேளைகள்ல நம்ம ஊற போடுறதுக்கு மறந்துடுவோம் ஆனா பாதாம் பருப்பை சாப்பிடலாம் அப்படின்னு தோணும் ஆனா அந்த டைம்ல நம்மக்கிட்ட கிட்ட ஊற வச்ச பாதாம் பருப்பு இருக்காது இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பாதாம் பருப்பை வாங்கிட்டு வந்த உடனே அதில் கொஞ்சம் எடுத்து உப்பில் போட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா பாதாம் பருப்பை நல்லா கிறிஸ்பியாக மாறிவிடும் அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இது இதற்காக பாதாம் பருப்பு ஃபுல்லாக அப்படியே உப்பு ஏறிடுமோ உப்பை அப்படியே உறிஞ்சி எடுத்துருமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை அந்த அளவுக்கெல்லாம் அது உப்பை வந்து உறிஞ்சி எடுக்கவே எடுக்காது மேலே லைட்டாக தான் தன்மை இருக்கும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க இந்த மாதிரி வறுத்து வச்சுருந்தோன்னா குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க நான் பவுலில் இந்த மாதிரி கொஞ்சமா ஒரு டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கலாங்க இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற கோல்கேட் ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாங்க கொஞ்சமாக நம்ம பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா அந்த கோல்கேட் தான் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம் இது வந்து கிளினிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது வந்து எவ்வளவு கரை படிஞ்சிருந்தாலும் நமக்கு அதை ரொம்ப ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இப்போ நம்ம பாத்திரங்கள் வரதுக்காக யூஸ் பண்ணுற ஜெல் யூஸ் பண்ணலாம் இதுக்கு பதிலாக நம்ம துணி துவைக்கிற பவுடரு கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஏதாவது ஒரு டீஸ்பூனுக்கு இந்த மாதிரி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடணும் நாம் இந்த மாதிரி அந்த இந்த பேக்கிங் சோடா கூட மிக்ஸ் பண்ணும்போது நல்ல க்ரீமியாக வரும் பாருங்கள் இந்த மாதிரி நல்ல பேஸ்ட் மாதிரி வரும்போது நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் ஸோ இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க இதை வச்சு நாம் ரொம்ப நாள் க்ளீன் பண்ணாமல் இருந்த இடத்த கூட சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்தில் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் இப்போ நாம் முதல்ல க்ளீன் பண்ண போகிற இடம் என்னென்னா இந்த மாதிரி சிங்கு தான் இந்த சிங்கு பாருங்கள் ரொம்ப கரை படிஞ்சிருக்கு இல்லைங்களா இந்த மாதிரி சிங்கு வந்து நம்ம போட்டு தேய்க்கணும் ஸோ அதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது இந்த மாதிரி பேஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இதில் அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணணும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தேய்க்கணும் நான் போது சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி தேய்க்கணும் அப்படின்னு இப்போ நம்ம ஜஸ்ட்டு அப் அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க நாம் நம்ம வீட்டில் ரொம்ப நாள் தேய்க்காமல் விட்டுருந்தோம் அப்படின்னா அது வந்து அப்படியே ரொம்ப கரை பிடிச்சிருக்கும் ஈவன் நம்ம ஹார்பிக் போட்டு நம்ம ஊற்றி தேய்ச்சி கழுவுனா கூட அது போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும் ஸோ அந்த இடங்களில் கூட நாம் இந்த மாதிரி பேஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம தேய்ச்சி நம்ம கழுவுனோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக நமக்கு போயிடும் நான் வந்து இப்போ சிங்கு வந்து தேய்க்க ஆரம்பிக்கலிங்க ஜஸ்ட்டு வந்து இந்த பேஸ்ட்டை எல்லா இடமும் அப்ளை பண்ணி தான் கொடுத்துக்குறோம் ஜஸ்ட்டு பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தேய்க்க ஆரம்பிக்கணும் பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு உடனடியாக நம்ம தேய்க்கக்கூடாது ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி நம்ம தேய்ச்சோன்னா ரொம்ப சூப்பராக போகும் இப்போ பாருங்கள் அந்த சிங்கில் தண்ணி போகிற இடத்துல கூட எந்த அளவுக்கு கரை படிஞ்சிருக்குதுன்னு இந்த மாதிரி கரையெல்லாம் நாம் வந்து ஹார்பிக் யூஸ் பண்ணி கழுவினா கூட போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும் ஆனால் நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் தேய்ச்சி கழுவும் போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக போயிடும் நமக்கு நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது ஜஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தேய்ச்சி கழுவினீங்க ரொம்ப சூப்பராக போயிடும் இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு கூட யூஸ் பண்ணி நம்ம ஸ்க்ரப் பண்ணி எடுத்தோம்னா நம்ம கழுவுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லை இந்த ப்ரஷ்ஷு உங்கள் கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் பாத்திரம் கழுவுற நார் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீன் ஆகிருக்குது அப்படின்னு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில் சிங்க் இருந்தது அப்படின்னா ரொம்ப நாள் கழுவாமல் இருந்தாலும் சரி இல்லை குறிக்க நீங்கள் கழுவினாலும் சரி இந்த மாதிரி நீங்கள் பேஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் கழுவினீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக நமக்கு க்ளீன் ஆகும் அது மாதிரி ஆம்பு எடுத்துருக்குறேன் ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணுலேருந்து நாலு கிராம் எடுத்து இது கூடவே நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா பூண்டு தான் அதுக்கப்புறமா நம்ம கல் மாதிரி எடுத்து வச்சுருக்கறோம் பார்த்தீங்களா இது பேர் என்னென்னா குந்தரிங்கம் அல்லது சாம்பிராணி அப்படின்னு கூட சொல்லுவாங்க இந்த சாம்பிராணி முழுசாக நமக்கு தேவைப்படாது இந்த சாம்பிராணிலேருந்து ஒரு சின்ன பகுதி மட்டும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி உடைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்குறேன் இந்த மூணு பொருட்களை மட்டும் நம்ம இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம் இப்போ நம்ம ஒரு பிளாஸ்டிக் பேக் ஒன்று எடுத்துக்கலாம் அல்லது இந்த மாதிரி ஒரு சாக்லேட் கவர் கூட எடுத்துக்கலாம் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த பொருட்களை உள்ளே இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு கல் வச்சு நல்லா தட்டு கொடுக்கணும் அப்போ தான் நம்ம போட்டுருக்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாமே நல்லா உடஞ்சி வரும் இதை தட்டும்போது முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரில் வச்சு தட்டி எடுக்கிறது ரொம்ப நல்லது காரணம் என்னென்னா அந்த குந்திரிக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சாம்பிராணிலேருந்து ஒரு விதமான ஒரு வாசனை வரும் அது பார்த்திங்கன்னா நம்ம அம்மியில் வச்சு தட்டும்போதோ அல்லது நம்ம அந்த மசாலா தட்டுற கல்லில் வச்சு தட்டும் போதோ மறுபடியும் அப்படியே இருந்துகிட்டே இருக்கும் அதனால் அந்த கல் மட்டும் தனியாக எடுத்துகிட்டு ஒரு பிளாஸ்டிக் கவரில் வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாம் நல்ல பவுடராகி வந்திருக்கு பாருங்கள் இப்போ நம்ம ஒரு காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கலாம் நம்ம தட்டி வச்சுக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாத்தையும் ஒரு காட்டன் துணியில் இந்த மாதிரி சுற்றி வச்சுக்கலாங்க இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம் இந்த துணியை மட்டும் சுற்றி இந்த மாதிரி உரமாக வச்சுக்கலாம் இப்போ நமக்கு தேவைப்படுது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெங்காயம்தான் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துக்கலாம் இந்த பெரிய வெங்காயத்துக்கு இருக்கக்கூடிய மேல் பகுதி மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு உள்ளே இந்த மாதிரி சின்னதாக இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி கொடுத்துக்கலாம் மேல் பகுதியிலேயே அந்த முனையை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே இந்த மாதிரி ஒரு குழி மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அந்த சாறுகள்லாம் வந்து நல்லா வெளிப்படும் அப்போது அந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம கண்ணில் கூலிங் கிளாஸ் போட்டிருக்கிறது ரொம்ப நல்லது அல்லது துணி வச்சு கண்ணை நல்லா கட்டிக்கணும் நார்மலாக வெங்காயத்தை கட் பண்ணுறத விட இந்த மாதிரி குழி மாதிரி வெங்காயத்தை சீவி எடுக்கும்போது போது என்னாகும் அப்படின்னா வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அந்த சாறு எல்லாமே இந்த பகுதியில் வந்து இறங்கும் அதே சமயத்தில் இதில் வந்து பயங்கரமான நெடியும் எரிவும் வந்துக்கிட்டே இருக்கும் அதனால் கண்ணில் வந்து நல்லா கவர் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்றது ரொம்ப நல்லதுங்க தான் நான் எடுத்து வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா பாமாயில் எண்ணெய் தான் ரேஷன் கடையில் எல்லா கடலையுமே தான் இந்த பாமாயில் எண்ணெய் இந்த பாமாயில் மட்டும் இருந்தா போதுங்க நம்ம வீட்டில் ஒரு கொசு ஈ இப்படி எதுவுமே அண்டாது இப்போது இந்த பாமாயில் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் இந்த பாமாயில் வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொசு ஈ மட்டும் கிடையாது நம்ம வீட்டில் எந்த விதமான பூச்சி தொல்லையும் இருக்காது இப்போது இந்த பாமாயில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுக்கு மட்டும் நம்ம எடுத்தால் போதும் இந்த பாமாயில் இந்த மாதிரி ஒரு பவுலில் நான் வந்து இந்த மாதிரி முதல்ல ஊற்றி எடுத்துக்கிறாங்க ஒரு நாளுக்கு நமக்கு எவ்வளோ பாமாயில் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு எண்ணெய் அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி எடுத்தாச்சு நம்ம ஏற்கனவே இந்த வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம் இந்த கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய வெங்காயத்தில் இந்த பாமாயில் ஆயில் எண்ணெயில் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு முதல்ல எடுத்து ஊற்றி வச்சுக்கலாங்க நம்ம ஏற்கனவே நல்லா பவுடர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த துணியில் கட்டி முடிச்சு போட்டு வச்சுருந்தேன் சொல்லிங்களா அந்த துணியில் கட்டி வச்சுக்கலேருந்து ஒரு ரெண்டு பெஞ்சுக்கு மட்டும் இதில் எடுத்து போட்டுக்கலாம் மறுபடியும் துணியை இந்த மாதிரி நல்லா கட்டிட்டு உள்ளே எடுத்து வச்சுக்கலாம் கொஞ்சம் டைட்டாக நம்ம உள்ளே அமுத்தி வைக்கணும் அப்போ தான் இந்த துணி நல்லா உள்ளே போய் உட்காரும் இந்த ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சாவே போதுங்க நம்ம வீட்டில் பள்ளி கொசு ஈ இப்படி எதுவுமே தொல்ல தராது இந்த வாசனைக்கு பார்த்திங்கன்னா பள்ளிங்கள்லாம் அப்படியே ஓடி ஒழியதை நாமளே பார்க்கலாம் அது மட்டும் இல்லாமல் இதை ஒரு தடவை ஏற்றி வச்சாவே போதும் ஈக்களெல்லாம் இருந்த இடமே தெரியாமல் ஓடி ஓயிடும் அதே மாதிரி கொசுக்கள் சுத்தமாக வரவே வராதுங்க அவ்வளோதான் இந்த மாதிரி ஏற்றி வச்சாவே போதும் அதில் விளக்கு ஏறது தெரியுது பாருங்கள் ரொம்ப நேரத்துக்கு இது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் ஒரு முறையாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்